இப்போ ஒருக்கா பாட்டை ஃபுல்லா சொல்லிட்டு பொருளை ஃபுல்லா சொல்லிடலாமா? ஆறுமுகம் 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 என்று போதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுனதென்று மோதும் ஏழைகள் வியாகுலம் இதே எனின் வினாவில் உன்னை ஏகர் புகழ் மார்மறையும் என் சொல்லாதோ நீர்படு வாழையொரு மேனியவ வேல அணி நீலமயில் வாகவுமை தந்த வேலே நீசர்கள் தன் மோடனது தீவினை எல்லாம் அடிய நீடுதனி வேல்விடும் அடங்கல் வேளா சீறி வரும் மாற உணன் நாவியனும் ஆனைமுக தேவர் துணை வாசகிரி அண்டகூடும் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே தேவர் வரதா முருக தம்பிரானே அப்படின்னு இந்த பாட்டு முடியுது. இந்த பாட்டோட ஃபுல் மீனிங் என்ன?